வணக்கம். கொரோனா பெருந்தொற்று போன்று சீனாவில் தற்போது வேகமாக H M P V வைரஸானது பரவி வருகிறது. இது குறித்து மக்களிடையே பெருத்த அச்சமானது எழுந்துள்ள நிலையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகமானது இந்த வைரஸ் குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை என்று தெரிவித்துள்ளது. ஏனென்றால் இது பனிக்காலங்களில் வரக்கூடிய சுவாச தொற்று தான் என்றும் இதனால் மக்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தெரிவித்துள்ளது. இருந்தாலும் இதற்கு தேவையான முன்னேற்பாடு நடவடிக்கைகள் அனைத்தும் தயார் நிலையில் உள்ளதாகவும் இந்தியாவில் உள்ள அனைத்து ஹாஸ்பிட்டல்களும் படுக்கை வசதியுடன் கூடிய ஏற்பாடுகள் செய்து தரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்தியாவில் இது குறித்து இதுவரை எந்த ஒரு கேஸும் பதிவாகவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொரோனா போன்று பெருந்தொற்றாக உலகம் முழுவதும் பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இந்தியாவில் இது குறித்து எந்த ஒரு அச்சமும் பயமும் தேவையில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அனைத்து விதமான முன்னேற்பாடு நடவடிக்கைகளும் மத்திய அரசும் மாநில அரசும் செய்து உள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகமானது தெரிவித்துள்ளது. மேலும் இது போன்ற தகவலுக்கு நமது சேனலை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.